நீங்க சொல்ல வர்றது வந்து பிஎம்ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கொண்டதாக கையெழுத்து போட்டாங்கன்ட்டு. இது எவ்வளவோ முறை மறுத்தாச்சு. அது வந்து அந்த சீஃப் செக்ரட்டரி எழுதின லெட்டருடைய கடைசி பேராகிராஃப்ல இருக்கிற லாஸ்ட் த்ரீ லைன்ஸ் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். We have appointed a committee.
Tripod எங்கே போகுது?
அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் படிங்க. அந்த கமிட்டின்றது இந்த மாநில கல்விக் கொள்கை அந்த கமிட்டி அல்ல.
என் போன பாரு.
இவங்க சொல்ற கமிட்டி வந்து ஐஏஎஸ் ஆபீசர் தலைமையிலேயே ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். அந்த கமிட்டி கொடுக்கிற பரிந்துரையின் அடிப்படையில நாங்க முடிவெடுப்போம் தான் சொல்லியிருக்காங்க. அதே ஒரு சீஃப் செக்ரட்டரி யூனியன் செக்ரட்டரிக்கு எழுதுனா எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவாரோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவார், டிப்ளமேட்டிக் வேர்ட்ஸ். ஆனால் ரொம்ப தெளிவா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எங்க நாங்க ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழுவுடைய பரிந்துரையின் அடிப்படையில நாங்க வந்து கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழு தெளிவா கையெழுத்து போடாதீங்கன்னு சொல்லிடுச்சு. எனவே அவங்க கையெழுத்து போடல. எனவே அவர்கள் you turn எல்லாம் எடுக்கல. அவங்க தெளிவா நாங்க குழு போட்டிருக்கோம், குழு சொன்னது அடிப்படையில தான் பண்ணுவோம். நாங்க குழு பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா, அதுல வேலை திறன் பயிற்சி இருக்கிறது, மும்மொழி கொள்கை இருக்கிறது. மும்மொழி கொள்கையை பத்தி எல்லாரும் பேசுறாங்க தவிர வேலை திறன் பயிற்சி பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. வேலை திறன் பயிற்சி இருக்கு. அப்புறம் பாகுபாடு கொண்ட சமூக அமைப்பாக அது சமூகத்தில் இருக்கிற பாகுபாடை பள்ளி கல்வியிலையும் அது பிரதிபலிக்குது. இந்த காரணங்களுக்காக ஏற்க முடியாதுன்னு சொன்னாங்க. எனவே அது வந்து ஏற்கல. பிற மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்றது இருக்கு பாருங்க. அப்போ இன்றைக்கு உத்தரப்பிரதேசல ஆவாதி மொழி பேசுற மக்களை பார்த்து எப்படி ஹிந்தி மொழியும் பேசுறாங்கன்னு சொல்றாங்களோ அப்படித்தான் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து ஹிந்தி மொழி பேசுறவங்கன்னு சொல்ல வேண்டிய நிலை தான் யாருக்கு உருவாகும்? தமிழ்நாட்டுக்கு உருவாகும். எனவே அப்படி ஒரு தேவை ஏற்படல. இங்க வந்து நாங்க கல்வியில அக்கறை எதுலையுமே நாங்க முழுசா வளர்ந்துட்டோம் சொல்லவே இல்லை. ஆனால் நூற்றாண்டு காலமாக சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்திருக்கோம். மற்ற மாநிலங்கள்லாம் சிந்திக்காத போது கர்ம வீரர் காமராஜர் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறந்தாரே. தந்தை பெரியார் எதை சிந்தித்தாரோ எதை செயல்படுத்தணும்னு நினைச்சாரோ அதை கர்ம வீரர் காமராஜர் செய்ய தொடங்கினாரே. அதற்கு அடுத்தபடியாக வந்த திமுகவும் அண்ணா திமுகவும் கல்வியை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி, மாவட்டத்திற்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி என்கின்ற வகையில முன்னேறி இருக்குது. இதுதான் மற்ற மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். மற்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து பிளஸ் டூ இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது ஜூனியர் காலேஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சில இடங்கள்ல வந்து இன்டர்மீடியட் காலேஜ் தனியா வச்சாங்க. ஆனா தமிழ்நாட்டுல என்ன நினைச்சாங்கன்னா அதற்கான கட்டமைப்பு இல்ல, அதற்கு நிதி செலவு பண்ண முடியாது, எனவே பள்ளிக்கூடத்துல வச்ச ஹை ஸ்கூல் எல்லாம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆக்கிரலாம் அப்படின்னு சொல்லி எந்தெந்த high school higher secondary school ஆக்க முடியுமோ அப்படி எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல். இதை மற்ற மாநிலங்கள் செய்யலையே. இது அத்துணையோட குமுலேட்டிவ் ஃபேக்டர் தான் நீங்க அந்த பிப்டி பர்சன்ட் ஜிஇஆர்னு சொல்றீங்க. பிப்டி பர்சன்ட் ஜிஆர் சும்மா வந்து அச்சீவ் பண்ணிடல, பல ஃபேக்டர்ஸ் இருந்தது. உங்களுக்கு கலைஞர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது ஐந்தாயிரம் ரூபாய் அறிவிச்சாங்க சமூக நலத்துறையின் கீழே. எட்டாம் இங்க ஹெட்மாஸ்டர்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, கேட்டு பாருங்க. எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பெண் குழந்தைங்க வந்து படிச்சா திருமண வயசுல ஐந்தாயிரம் அறிவிச்சாரு. அந்த அறிவிப்புக்கும் பள்ளி கல்விக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் அந்த ஆண்டு நடுநிலை பள்ளியில விடுபட்ட பெண் குழந்தைகளாம் திருப்பி கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஆக தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் கொள்கையின் அடிப்படையில, கல்வி என்கின்ற கொள்கையின் அடிப்படையிலும் சரி, அந்த கல்வி கொள்கையின் அடிப்படையில் தருவதற்கு தேவையான ஊக்க வசதிகள், அது நிதியாக இருக்கலாம், அல்லது மற்ற பக்கத்திலேயே பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதாக இருக்கலாம், விடுதிகள் திறப்பதாக இருக்கலாம், இப்படி பலவற்றிலும் கவனம் செலுத்தியால்தான் இந்த முன்னேற்றம் அடைந்திருக்கு. இந்த முன்னேற்றத்தை ஒட்டு மொத்தமாக தேசிய கல்விக் கொள்கை பின்னுக்கு இழுத்துவிடும். அது ஒரு குறிப்பிட்ட கூறு மட்டுமல்ல, ஒட்டு மொத்தமாக பின்னுக்கு இழுத்துவிடும் என்பதால் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை ஏற்க இயலாது.
சார், நீங்க சொன்ன அறிக்கையில சீஃப் செக்ரட்டரி நாங்க ஏற்றுக்கொள்றதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம்ன்ற ஒரு லைன் அண்டர்லைன் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா அதான் டிப்ளமேட்டிக். இப்ப மிஸ்டர் ஜெய்சங்கர் ஃபாரின் செக்ரட்டரி எப்படி பேசுறாரோ அந்த மாதிரி தான். கையில கையில விலங்கு போட்டு காலில் விலங்கு போட்டு இங்க வந்தது நல்லா தெரியும். பிரதம மந்திரி அங்க வந்து திரு ட்ரம்ப் அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பிளைட்ல கொண்டு வர்றாங்க. பிரதம மந்திரி வாய் திறந்தே பேசல. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதை எப்படி திரு ஜெய்சங்கர் அவர்கள் சமாளித்தார்களோ அதை போலத்தான் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசருக்கு எழுத முடியும். அது வந்து முதலமைச்சர் பேசியிருந்தா கேள்விக்குட்படுத்தலாம், பள்ளிக்கல்வி அமைச்சர் கேட்டிருந்தா கேள்விக்குட்படலாம். அதான் நான் தொடர்ந்து சொல்லும் போதே சொன்ன அந்த டிப்ளமேட்டிக் வேர்டுன்னு சொன்னேன். நான் இந்த டிப்ளமேட்டிக் வேர்டு தானே தவிர, ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் சொன்னது என்னன்னா பரிந்துரையின் அடிப்படையில் முடிவெடுப்போம் தான் சொன்னாரே தவிர, பரிந்துரை அந்த வார்த்தை போடாம இருந்தாதான் நீங்க சொல்றது வந்து வேற.
Okay sir, okay sir, நன்றி சார்,
நன்றிங்க, மிக்க நன்றிங்க.
நன்றி சார், நன்றி நன்றி சார்.
இப்ப வட இந்தியாவில் இருக்கிற பல மொழிகளை வந்து இந்தி விழுங்கி விட்ட பிறகு தென்னிந்திய மொழிகளை இந்தி விழுங்கினால் கடைசியாக இந்தியை சமஸ்கிருதம் விழுங்கும். இது வந்து அவங்களுடைய அஜெண்டா. அந்த அஜெண்டா படி அந்த அந்த இலக்கை நோக்கி அவர்கள் வந்து நகர்றாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, நீங்க மூணு மொழி மூணு மொழின்னு சொல்லிட்டு இருக்க, உயர்கல்வியில எனக்கு இடம் கிடைக்குமா? காலேஜ் இருக்கா? காலேஜ்ல வந்து பிஏ சீட்டு ஃப்ரீயா கிடைக்குமா? கவர்மெண்ட் காலேஜ் இருக்குமா? கவர்மெண்ட் காலேஜ்ல செல்ஃப் பைனான்ஸ் நடத்தக்கூடாது. அதை பத்தி பேசு. அதை தான் பெற்றோர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே அவர்கள் சொல்லக்கூடியது என்பது இந்தியாவை ஒற்றை பண்பாட்டு தேசமாக கட்டமைக்கிற முயற்சி. அதற்கு கல்விக் கொள்கையை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துறாங்க, கொண்டு வர்றாங்க.
சார், இப்போ மத்திய கல்வி அமைச்சர்
போதும் சார்.
முடிஞ்சிருச்சு.
பேசியிருக்கிறாரு. மத்திய கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காரு, தமிழகம் பிஎம்ஸ்ரீ திட்டத்தை ஏத்துக்கிச்சு, கடந்த மார்ச் மாதத்துல அதுக்காக கையெழுத்து போட்டுருக்காங்க, ஆனா இப்ப யூட்டன் அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேசிய கல்வி
நாங்க கொடுத்திருக்கிற அறிக்கையிலும் தெளிவாக எழுதியிருக்கிறோம். ஏற்கனவே நான் பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் மூத்த பத்திரிகையாளர் அவர் வந்து அவருடைய கேள்வியாக இதை வைக்கல. அவரிடம் பல பேர் கேட்ட கேள்வி, மக்கள் கேட்ட கேள்வியை தான் அவர் வந்து வைத்திருக்கிறார். எனவே அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என்பது நமக்கு இருக்கு. பதில் இல்லாத கேள்விக்கு தான் நாம வந்து தயங்கணுமே தவிர இதற்கு பதில் இருக்கு. என்ன நாம விளங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குன்னு கேட்டா, தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில சொல்லப்படுற இந்த மல்டிபிள் எக்ஸிட் மல்டிபிள் என்ட்ரின்றது ஒரு புரோக்ரஸிவான விஷயம் கிடையாது, முற்போக்கான விஷயம் கிடையாது. அதாவது லா ஆஃப் நெகேஷன்னு சொல்லுவோம். லா ஆஃப் நெகேஷன்றது நெகேட் பண்ற இருக்கிற நிலையை உடைத்து இன்னொரு நிலைக்கு போறது. அப்போ இந்த நிலையை விட இன்னொரு நிலை வந்து எனக்கு பெட்டரா இருக்கணும். இப்ப நான் என்ன நிலையில இருக்கணும் அதை விட எனக்கு ஒரு பெட்டர் நிலையை கொடுக்கறதுக்கு பேர் தான் லா ஆஃப் நெகேஷன். நிலை மறுத்தல் என்பது அதுதான் அடிப்படை. ஆனா தேசிய கல்விக் கொள்கை நிலை மறுத்து முன்னுக்கு எடுத்துட்டு போகல, என்ன நிலை மறுத்து பின்னுக்கு இழுக்குது. இந்த சூழ்ச்சியை நீங்க வெளிப்படையா பார்க்கணும் அப்படின்னா நீங்க டிஎஸ்ஆர் ரிப்போர்ட்ல இருந்து நானூத்தி எண்பத்தி நாலு பக்கம் இருக்கக்கூடிய டிராஃப்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு சொல்ற டாக்டர் கஸ்தூரி ரங்கன் ரிப்போர்ட்டை படிச்சுட்டு அதுல இருந்து இந்த சிக்ஸ்டி சிக்ஸ் பேஜ் டாக்குமெண்ட், ஏன்னா இந்த அறுபத்தி நாலு பக்கம் அறுபத்தாறு பக்கம்ன்றது அந்த நானூத்தி எண்பத்தி நாலு பக்கத்தோட சுருக்கம். அதுல ஒவ்வொரு எழுத்தையும் நீங்க டெசிபர் பண்ணி டெசிபர் பண்ணி பார்த்தாதான் இது எத்தகைய சூழ்ச்சி மிக்கதாக இருக்கு அப்படின்னு தெரியும். நீங்க கேட்கிற கேள்வியில அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தை ஒன்றாம் வகுப்புல இருந்து படித்துக் கொண்டே வருகிறது. இந்த இந்த குழந்தை ஏதோ ஒரு காரணத்திற்காக அறிவியல் படிக்கல, கணிதம் படிக்கல அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு அறிவியல் கற்றுக் கொடுப்பதற்கான ஆசிரியரை கொடுப்பதும், அந்த அறிவியலை கற்றுக்கொள்வதற்கு இடர்பாடு இருக்குன்னா அந்த இடர்பாடை கண்டறிந்து எத்தகைய இடர்பாடு எல்லா குழந்தைகளும் கற்க முடியும். அப்ப கற்கல அப்படின்னா அங்க நம்ம மேலதான் தப்பு, நாம ஆசிரியரை சரியா கொடுக்கல அல்லது சூழலை சரியா கொடுக்கல. அப்ப அந்த ஆசிரியரையோ அல்லது சூழலையோ சரிப்படுத்தினா அந்த குழந்தை வந்து படிக்க முடியும். ஒன்றாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்த பிறகு அந்த குழந்தைக்கு ஒரு புரிதல் வருகிறது. பெரும்பகுதி குழந்தைகளுக்கு புரிதல் வருகிறது. இப்போ இந்த இடத்துல நாம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கணும்னா, இந்த பத்தாம் வகுப்பு முடித்த பிறகு அந்த குழந்தை வந்து அறிவியல் பாடத்தில் ஐம்பது சதவீத மதிப்பெண் எடுத்து கூட, நான் இந்தந்த காரணத்திற்காக, சில பேருக்கு டீச்சர் பிடிக்கல அதனால நான் சயின்ஸ் படிக்கலன்னு சொல்லுவாங்க, மேக்ஸ் டீச்சரை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு அதுக்காக நான் மேக்ஸ் படிக்கலன்னு சொல்ற பிள்ளைகளும் உண்டு. ஆனா நான் இப்ப நான் மேக்ஸ் படிப்பேன்னு ஒரு அறிவு தெளிவு வந்ததுக்கு அப்புறம் சொல்ற பிள்ளைகளும் உண்டு. அப்படி சொன்னாங்கன்னா பத்தாவதுல இருந்து பன்னெண்டாவது போகும் பொழுதே அந்த குழந்தைக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். பத்தாவதுல இருந்து பன்னெண்டாவது போகும் பொழுது நீங்க மதிப்பெண் கணிதத்துல குறைவா இருந்தாலும் அறிவியல் குறைந்தா இருந்தாலும் அது ஒரு பேஸ் மார்க் தான். பத்தாவது வரைக்கும் இருக்கிறது உனக்கு பேசிக் நாலேஜ் தானே தவிர, ஒரு அடிப்படை அறிவு தானே தவிர எந்த பாடத்திலும் முழுமையான அறிவு அல்ல. எனவே ஆர்வம் இருக்குன்னு சொன்னா உனக்கு நான் பிளஸ் ஒன்ல நீ கேட்கிற குரூப் கொடுக்கறேன். அப்ப நாம கோரிக்கை எங்க வைக்க முடியும்னா பிளஸ் ஒன்ல கேட்கிற குரூப்பை கொடுங்கன்னு தான் வைக்க முடியும். பிளஸ் ஒன்ல கேட்கிற குரூப் வைக்காம கிராமப்புறங்கள் எல்லாம் அந்த பிரச்சனையை பார்க்கிறோம். ஜாதி இல்லைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா கிராமப்புறங்களை ஜாதி இந்த இந்த குரூப் கொடுக்கறதுல எப்படி சிக்கலை உருவாக்குதுன்னு கிராமப்புறத்துல போயிட்டு நகர்ப்புறத்திலேயே கூட ஜாதி வந்து மனசுக்குள்ள தானே இருக்கு. அந்த மனுஷன் நகர்ல இருந்தா என்ன, கிராமத்துல இருந்தா என்ன? அப்ப ஜாதி நீ எல்லாம் போய் அதை படிச்சா, இப்ப நான் அந்த மாதிரி பிரச்சனைகளை தென்காசியில ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து நான் நான் சிஓ வரைக்கும் நான் பேசியிருக்கிறேன். இது ஏன் இந்த குழந்தைக்கு கொடுக்கல அப்படின்னு. அப்படியும் தலையிட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க அந்த அந்த சீட்டை. அப்போ அந்த குழந்தை ப்ரொடெஸ்ட் பண்ணி, அந்த பேரண்ட் ப்ரொடெஸ்ட் பண்ணி நமக்கு செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நாம தலையிடுறோம். அப்போ அப்படி இல்லாம முறைப்படியாக குழந்தையினுடைய ஆர்வம், கடந்த காலத்துல ஹெட்மாஸ்டர்ஸ்லாம் அப்படித்தானே பண்ணாங்க, எண்பதுகள்ல தொண்ணூறுகள் அப்படித்தானே பண்ணாங்க, குழந்தையோட விருப்பத்தை தானே அடிப்படையை எடுத்துக்கிட்டாங்க. அப்படி இப்ப இங்க ஹெட்மாஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்க பழைய ஹெட்மாஸ்டர்ஸ், ரிட்டையர் ஆன ஹெட்மாஸ்டர்ஸ், அவங்க அனுபவத்திலிருந்து கேட்டாலே தெரியும் அது ஒரு பிரச்சனையே கிடையாது. பத்தாம் நிலை முடித்த குழந்தைகள் ஆர்வம் மிக்க படிப்புல பன்னெண்டாவது சேர்றது சேர்றது நியாயமா இருக்க முடியும். ஆனால் பன்னெண்டாவதுல எடுக்காத பாடத்தை நான் போயிட்டு அண்டர் கிராஜுவேட்ல எடுக்கிறேன்னு சொல்றது இருப்பாருங்களேன், அது ரொம்ப சவால் மிக்கது. லட்சத்துல ஒருத்தர், நீங்களே எக்ஸப்ஷனல் கேஸா இருக்கலாம். நீங்க ராமானுஜம், சீனிவாச ராமானுஜம் குழந்தை பருவத்துல அவர் எழுதின தீசிஸ் தீரங்கள் எல்லாமே இன்னி வரைக்கும் வந்து ப்ரூவ் ஆகல. அப்போ ராமானுஜம் வாஸ் அ ஜீனியஸ் அப்படின்றதுனால ராமானுஜம் மாதிரி எல்லாரையும் நீங்க கரு கருதி விட முடியாது இல்லையா? ரைட் ஆனரபிள் சீனிவாச சாஸ்திரி மாதிரி எல்லாரையும் நீங்க கருதி விட முடியாது. எக்ஸப்ஷனல் கேஸா இருக்கக்கூடியவங்களை நாம வந்து பொதுமைப்படுத்த முடியாது. அதெல்லாம் விதிவிலக்காக தான் பண்ணணும். நியாயமாக ஒரு பாடத்தில் ஆழமான அறிவு இருந்தாதான் அடுத்த நிலைக்கு போக முடியும். அப்போ இந்த பாடத்தில் நான் ஒரு அளவுக்கு ஆழமான அறிவு பெற்று, இளநிலையில் ஆழமான அறிவு பெற்று, அதே பாடத்தில் நான் முதுநிலை பெற்று நான் ஆசிரியராக வரும் பொழுது,
இல்ல, நீங்க அந்த ப்ரிப்பரேஷன் வந்து நீங்க அந்த ஹையர் செகண்டரி அட்மிஷன்ல தான் நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஆமா அந்த அட்மிஷனை கரெக்ட் பண்ணணும்னு சொல்றேன்.
அதை தான் நீங்க அதை தான் நீங்க சரி பண்ணணும். அதை நீங்க பண்ண ம இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிவைட்ல அது வந்து மறுக்கப்படுது என்பதுதான் இங்க இவர்களுடைய கவலை.
ஆமா, அது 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 வந்து மறுக்கப்படாமல் அதை செய்ய, அதுதான் சமச்சீர் கல்வி.
ஆ, அதுதான் சொல்றேன். அவன் என்ட்ரன்ஸ்ல வந்து அவன் விரும்பியது உள்ள போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்க அடைச்சிடுறீங்க. நீங்களே டிவைட் பண்ணி உனக்கு ஆர்ட்ஸ் தான் வரும், நீ சயின்ஸ் வராது, நீங்க டிசைட் பண்ணக்கூடாது. அவன் எடுத்து படிச்சுட்டு அதுல அவன் தோல்வி அடைஞ்சு அவன் போனா போயிட்டான். நீங்க அது மாதிரி டிவைட் பண்றதுனால தான் அந்த பிரச்சனை.
அதான் அந்த ஹையர் செகண்டரியில ஹையர் செகண்டரியில திறந்த மனதோடு மாணவர்கள் கேட்கிற பாடப்பிரிவை கொடுக்கணும் அப்படின்றத தான் நாம் அரசாங்கத்துக்கு தொடர்ந்து வலியுறுத்துறோம். அதை வந்து தமிழ்நாடு அரசிடம் அதை
இதைத்தான் வந்து அவங்க வந்து ஆ நீங்க அதை தவறா
தவறாக பயன்படுத்துறாங்க. இது இது இந்த மக்களுக்கு இருக்கிற இந்த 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 நியாயமான கோரிக்கையை தவறாக புரிந்து அதுக்காக நான் கியூட் எக்ஸாம் எழுது, நீ கியூட் எக்ஸாம் வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு வணிக ரீதியாக பள்ளியிலிருந்து மாணவர்களை பயிற்சி, இதை தமிழ்நாடு அரசு உள்வாங்கிக் கொண்டு புரிந்து கொண்டு மாநில பாடத்திட்ட பள்ளிகளில் பிளஸ் ஒன் படிக்கிற மாணவர்கள் டென்த்து முடிச்சுட்டு என்ன குரூப் கேட்கறாங்களோ டென்த்தினுடைய மார்க்கை கணக்கில் எடுத்துக்காம அவங்க கேட்கிற குரூப்பை கொடுத்து அவருக்கு சிறந்த பயிற்சி கொடுங்க என்ற கோரிக்கையை நிச்சயமாக.
இதை நீ சொல்றேன்.